இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் இப்போதே சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி அதிரடியான நகர்வுகளால் வலுவடைந்து திமுக கூட்டணியில் விரிசல்கள் வெளிப்பட துவங்கியுள்ளன. சென்னையின் பரபரப்பான சாலைகள் முதல் மதுரையின் கோவில் வீதிகள் வரை அதிமுக, பாஜக மற்றும் பாமக ஆகிய கட்சிகள் இணைந்து வலுவான சக்தியாக உருவெடுத்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் பாஜகவின் பியூஷ் கோயல் சந்தித்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வியூகங்களை வகுத்தனர். இதன் மூலம் அடிமட்ட தொண்டர்களிடையே ஒருமித்த கருத்து உருவாகி கூட்டணியின் உறவு வலுவடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி அன்று அன்புமணி ராமதாஸ் என்டிஏவில் இணைந்ததால் வட மாவட்டங்களில் வன்னியர் வாக்குகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் தவெக, தேமுதிக, என்டிகே போன்ற கட்சிகள் என்டிஏவில் இணையக்கூடும் என்ற பேச்சுக்கள் பரவலாக எழுந்துள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி துவக்கத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் நடத்திய ரோட் ஷோக்கள் பாஜகவின் தேர்தல் தயார் நிலையை உறுதிப்படுத்தின. அதே மாதம் நடைபெற்ற நம்ம ஊர் மோடி பொங்கல் நிகழ்ச்சிகள் ஆயிரக்கணக்கான இளைஞர்களையும் பெண்களையும் ஈர்த்துள்ளன. பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை இரட்டிப்பு அளவில் அதிகரித்துள்ளது. ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள என்டிஏ மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கின்றார். அவர் மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம் செய்து தமிழக கலாச்சாரம் மற்றும் தேச முன்னேற்றம் குறித்து உரையாற்ற உள்ளார். எம் எஸ் எம் இ மையங்கள் மற்றும் நீர்ப்பாசன திட்டங்களை துவங்கி வைப்பதன் மூலம் திமுகவின் கருணாநிதி நூற்றாண்டு விழாவுக்கு போட்டியாக என்டிஏ பிரம்மாண்ட நிகழ்வை நடத்துகிறது. பாஜகவின் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் கோவையில் நடைபெற்ற கூட்டத்தில் தொகுதி பங்கீடு, தகுதியான வேட்பாளர் பட்டியல், பூத் கமிட்டி வலுப்படுத்தல், மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் போன்ற முக்கிய முடிவுகளை எடுத்தார். இதன் மூலம் என்டிஏ தேர்தல் வியூகத்தை தெளிவாக அமைத்துள்ளது. இதே நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல்கள் வெளிப்பட துவங்கியுள்ளன. கடந்த முறை நாற்பது இடங்கள் வழங்கப்பட்ட நிலையில் இந்த முறை வெறும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது இடங்களை மட்டுமே திமுக ஒதுக்குவதால் காங்கிரஸ் அதிருப்தியில் ஆழ்ந்துள்ளது. திமுக எங்களை ஓட்டு வங்கியாக மட்டுமே பார்க்கின்றது என்று காங்கிரஸ் தலைவர்கள் குற்றம் சாட்டி வைக்கின்றனர். திரைப்பட ஆதரவு, விமர்சனங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் திமுக காங்கிரஸ் இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துள்ளன. திமுக தரப்பில் இருந்து தமிழகம் ஒற்றை கட்சி ஆட்சி நடக்கும் மாநிலமாகவே இருக்கும் என்ற பிடிவாதமான கருத்துக்கள் கூட்டணி கட்சிகள் வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளன. என்டிஏ தனது வெற்றிகரமான பாதையை பி எம் கிசான் திட்டம், வந்தே பாரத் உள்கட்டமைப்பு, திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆகியவற்றை ஆயுதமாக கொண்டு அமைந்துள்ளது. திமுக கூட்டணியில் நிலவும் குழப்பங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையுடனும் தெளிவான வியூகத்துடனும் களமிறங்கிய என்டிஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை ஏற்படுத்த தயாராகியுள்ளது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.